இந்த நாடாளுமன்ற தேர்தல், பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறோம். தனிப்பட்ட முறையில இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க, பெரும்பான்மையை அடைய முடியல. எதனால இதை சொல்றோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையும் BJP தனிப்பட்ட முறையில பெரும்பான்மை பெற்றார்கள். இந்த தேர்தல்ல அது வந்து இல்லைங்கிறது தான். இப்ப BJP க்கு இந்த நிலைமை வந்ததுக்கான காரணமாக இருந்திருக்கக்கூடிய முக்கியமான மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஹரியானா, மேற்கு வங்கம். இதுல எல்லாம் வந்து BJP க்கு கிடைத்திருக்கக்கூடிய இழப்பு தான் இந்த ஒரு நிலைமைக்கு அந்த கட்சியை, ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறது. அப்ப இதுதான் ஐந்து தென் மாநிலங்கள்ல மாநில வாரியாக நம்ம பார்க்கும்போது BJP அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றம். ஒரு அந்த முன்னேற்றம்ங்கிறது மெதுவாக நடந்தாலும், சில சமயங்கள்ல தட்டி தடுமாறி நடந்தாலும், பொதுவாக தென் மாநிலங்கள்ல BJP முன் முன்னேறி இருக்கிறது. கர்நாடகாவில மட்டும்தான் ஏற்கனவே ஒரு தளத்தை அவங்க அமைச்சிட்டாங்க. இந்த முறை வேற பல மாநிலங்கள்லையும் அவர்கள் சில முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த இந்த மாரல் ஆஃப் the story, இந்த கதையினுடைய நீதி என்ன அப்படின்னு சொன்னா, கூட்டணி சர்க்கார் தான், இதர கட்சிகளை சார்ந்துதான் அவங்க இயங்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், BJP RSS அந்த கெப்பாசிட்டி இருக்கு பாத்தீங்களா, இதையெல்லாம் தாண்டி தங்களுடைய அஜெண்டாவை முன்னெடுப்பதற்கான பல்வேறு விதமான உத்திகள், அதையெல்லாம் நம்ம வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இருந்த சில தளங்களை இழந்தார்கள்ங்கிறது கரெக்ட் தான். ஆனா புதிய சில தளங்களை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்துல எடுக்க மறந்துவிடக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஜூன் பத்து பதினாறு வாரத்துக்கான தலையங்கம். தேர்தல் முடிவுகளை ஒட்டி தான் இதுவும் வருது. தென் மாநிலங்கள்ல பாஜக அடைந்திருக்கக்கூடிய சில முன்னேற்றங்களை எதிர்கொள்வது, எதிர்ப்பது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இந்த நாடாளுமன்ற தேர்தல், பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி பார்க்கிறோம். தனிப்பட்ட முறையில இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க, பெரும்பான்மையை அடைய முடியல. எதனால இதை சொல்றோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்லையும் BJP தனிப்பட்ட முறையில பெரும்பான்மை பெற்றார்கள். இந்த தேர்தல்ல அது வந்து இல்லைங்கிறது தான். ஆனால் இப்ப நரேந்திர Modi BJP யினுடைய அரசாங்கத்தினுடைய தலைவர்னு இல்லாம என்டிஏ கூட்டணி அரசாங்கத்தினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கூட்டணி வந்து ஆட்சியை பிடிப்பதற்கு BJP க்கு உதவி செய்த கட்சிகள் அப்படின்னா அது நிச்சயமாக தெலுங்கு தேசம், அதே போல ஐக்கிய ஜனதா தளம், இந்த கட்சிகள் அடைந்திருக்கக்கூடிய தொகுதிகளையும் சேர்த்து இணைத்து தான் இந்த அரசாங்கம்ங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் மக்களவையில என்டிஏ கூட்டணிக்கு பெரும்பான்மைங்கிறது கிடைச்சிருக்கு. அதனால கூட்டணி கட்சிகளை சார்ந்துதான் ஒரு அரசாங்கத்தை அமைக்க வேண்டி இருக்கிறது. தனிப்பட்ட முறையில BJP க்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லைங்கிறதே இந்த தேர்தல் முடிவுகள், குறிப்பாக மக்கள் வாக்களித்த விதம், இப்படி ஒரு சாதகமான சூழலை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப BJP க்கு இந்த நிலைமை வந்ததுக்கான காரணமாக இருந்திருக்கக்கூடிய முக்கியமான மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஹரியானா, மேற்கு வங்கம். இதுல எல்லாம் வந்து BJP க்கு கிடைத்திருக்கக்கூடிய இழப்பு தான் இந்த ஒரு நிலைமைக்கு அந்த கட்சியை, ஆட்சியை கொண்டு வந்திருக்கிறது. நீங்க தேர்தல் முடிவுகளை பரிசீலிக்கும் போது BJP யினுடைய இழப்பை பத்தி மட்டும் நம்ம சொல்ல முடியாது. BJP அடைந்திருக்கக்கூடிய பலன், முன்னேற்றம், அதையும் நம்ம கணக்குல எடுக்கணும், பரிசீலிக்கணும். இதுல வந்து குறிப்பிடத்தகுந்த முறையில என்ன சொல்லணும்னா, ஒடிஷா அவங்க வந்து இருபத்தோரு மக்களவை தொகுதியில இருபதுல பாஜக அணி வெற்றி பெற்றிருக்கு. அதே போல ஒடிஷா சட்டமன்றத்துல அறுதி பெரும்பான்மையை அவங்க பெற்றிருக்காங்க. இதுதான் முதல் முறை BJP அங்க அரசாங்கம் அமைக்கக்கூடிய சூழல் உருவாகி இருப்பது. அதனால இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தென் மாநிலங்கள்ல படிப்படியாக பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வளர்ச்சியை உருவாக்கி கொண்டிருப்பதுதான் ஆழ்ந்த கவலைக்குரிய விஷயமாக நம்ம பார்க்கிறோம். இப்ப தென் மாநிலங்கள்ல BJP வந்து பிரமாதமா வெற்றி பெற்றுச்சா, சீட்டுகள் வாங்கிருச்சான்னா அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐந்து தென் மாநிலங்களை சேர்த்து இருபத்தொன்பது தொகுதியில அவங்க வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை விட பெருசா அதிகமாலாம் அவங்க ஜெயிக்கல. ஆனா நம்ம அப்படி ஆஹ் ஐந்து மாநிலங்களை சேர்த்து பார்த்தா மட்டும் போதாது. மாநில வாரியாக நம்ம வந்து விஷயங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு விதமான காட்சியை நமக்கு காட்டுது. இப்போ உதாரணமா தெலுங்கானா, தெலுங்கானாவுல BJP வந்து போன தேர்தல்ல நாலு சீட்ல தான் ஜெயிச்சாங்க. பத்தொன்பது புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்றார்கள். இந்த தேர்தல்ல நாலு வந்து எட்டாயிடுச்சு. டபுள் மடங்கு தொகுதிகள்ல அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. வாக்கு சதவீதம் வந்து முப்பத்தஞ்சு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீதத்திற்கு அவங்க போயிருக்காங்க. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து பாரதிய ராஷ்டிரிய சமிதி பிஆர்எஸ் அவ அவங்களுடைய வாக்கு சதவீதம் சரிந்து BJP வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இது வந்து தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து கர்நாடகா அப்படின்னு பார்க்கும்போது BJP க்கு ஒரு இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கு. போன தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு தொகுதிகள்ல கர்நாடகாவில் அவங்க வந்து ஜெயிச்சாங்க. ஐம்பத்தோரு சதவீதத்திற்கு மேல அவங்களுடைய வாக்குகள்ங்கிறது இருந்தது. இந்த முறை பாத்தீங்கன்னா பதினேழு சீட்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. வாக்கு சதவீதமும் நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனா அந்த இழப்பை கர்நாடகாவில் அவங்க எப்படி ஈடுகட்டுறாங்கன்னா, அவங்களோட கூட்டணியில மதச்சார்பற்ற ஜனதா தளம் சேர்ந்தது. அவங்களுக்கு ஒரு அஞ்சு புள்ளி ஆறு நாலு சதவிகிதம் ஓட்டுங்கிறது அங்க இருக்கு. அப்ப அவங்களோடதையும் சேர்த்தா என்டிஏ கூட்டணிக்கு ஒட்டுமொத்த வாக்குகள் வந்து ஐம்பத்தொன்னு புள்ளி ஏழு மூணு சதவீதத்திற்கு உய உயர்ந்தது. அதனால தனிப்பட்ட முறையில BJP க்கு ஏற்பட்ட இழப்புகள் மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய கூட்டணி வைத்த காரணத்தினால கொஞ்சம் இதுல அட்ஜஸ்ட் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து கேரளாவில் BJP வந்து திருச்சூர் சீட்ல வெற்றி பெற்றிருக்கு. ஒரு மக்களவை தொகுதியை கேரளாவில் BJP பெற்றதுங்கிறது இதுதான் முதல் முறை. அவங்களுடைய வாக்கு சதவீதமும் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பனிரெண்டு புள்ளி ஒன்பது சதவிகிதம் தான் BJP யோட ஓட் ஷேர். அது இந்த முறை பதினாறு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதமாக உயர்ந்திருக்கு. என்டிஏ அணி அப்படின்னு எடுத்தா பத்தொன்பது புள்ளி ரெண்டு சதவிகிதம் வாக்குகள் வந்து இந்த முறை அவங்க பெற்றிருக்காங்க. கேரளாவில அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதத்திலேயே இதுதான் மிக உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதனால இந்த அவர்களுடைய வளர்ச்சி என்பது இடது ஜனநாயக சக்திகள் ரொம்ப கவலையோடு பார்த்து எதிர்கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து வந்து தமிழ்நாட்டுல நம்ம எல்லாருக்குமே தெரியும், BJP வந்து ஒரு சீட்ல கூட ஜெயிக்க முடியல. ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல BJP யும் அதிமுகவும் ஒன்னா சேர்ந்து நின்னாங்க. இந்த முறை BJP பாமக உள்ளிட்ட வேற சில கட்சிகளை இணைத்து மைனஸ் ADMK அப்படிங்கிற முறையில தான் அவங்க தேர்தலை சந்திச்சாங்க. ஆஹ் ஆனா இதுக்கு நடுவுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல BJP யோட வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டுல மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் தான். அஞ்சு சீட்ல அவங்க போட்டியிட்டாங்க. இந்த முறை இருபத்தி மூணு சீட்ல போட்டியிட்டு எதிலும் வெற்றி பெறவில்லை என்றாலும் வாக்கு சதவீதம் வந்து பதினொன்னு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம், கிட்டத்தட்ட நாலு மடங்கு அதிகரிச்சிருக்குங்கிறத பாக்குறோம். பத்து தொகுதிகள்ல BJP வந்து இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுகவை பின்னுக்கு தள்ளின்னு அர்த்தம் வருது. அப்படின்னா அதிமுகவினுடைய வாக்குகள் அல்லது சாதாரணமாக அதிமுகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளின் ஒரு பகுதி BJP க்கு போயிருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்து ஆந்திராவில BJP வந்து ஓரளவு பலவீனமான கட்சி தான். அங்க வந்து தெலுங்கு தேசத்தோடு அவர்கள் கூட்டணி வைத்ததுங்கிறது அவங்க வந்து அங்க முன்னேறுவதற்கு காரணமாக இருந்திருக்கு.
மூணு நாடாளுமன்ற தொகுதியில அவங்க ஜெயிச்சிருக்காங்க. BJP பதினொன்னு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீத ஓட்டுக்களை பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நிலைமைன்னா ஒரு சதவீதம் கூட வாங்கல, புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் வாக்குகள் தான் அவங்க வாங்கினாங்க. அடுத்து சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்துதான் நடந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல அவங்க வந்து எட்டு தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவிகிதம் ஓட்டுக்கள் வந்து சட்டமன்ற தேர்தல்ல அவங்க வந்து பெற்றிருக்காங்க. இதோட சேர்த்து சந்திரபாபு நாயுடு அங்க வந்து அமைச்சரவை ஆட்சி அமைத்து அமைச்சரவை அமைக்கும் போது நிச்சயமாக BJP க்கும் அமைச்சரவையில இடம் கிடைக்கும். அப்ப ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பலவீனமாக BJP இருந்தாலும் கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசத்தின் முதுகில் சவாரி செய்து அவர்களால சில முன்னேற்றத்தை அடைய முடிந்திருக்கிறது. அப்ப இதுதான் ஐந்து தென் மாநிலங்கள்ல மாநில வாரியாக நம்ம பார்க்கும்போது BJP அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றம். ஒரு அந்த முன்னேற்றம்ங்கிறது மெதுவாக நடந்தாலும் சில சமயங்கள்ல தட்டி தடுமாறி நடந்தாலும் பொதுவாக தென் மாநிலங்கள்ல BJP முன் முன்னேறி இருக்கிறது. கர்நாடகாவில மட்டும்தான் ஏற்கனவே ஒரு தளத்தை அவங்க அமைச்சிட்டாங்க. இந்த முறை வேற பல மாநிலங்கள்லையும் அவர்கள் சில முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த இந்த மாரல் ஆஃப் the story, இந்த கதையினுடைய நீதி என்ன அப்படின்னு சொன்னா, கூட்டணி சர்க்கார் தான், இதர கட்சிகளை சார்ந்துதான் அவங்க இயங்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் BJP RSS அந்த கெப்பாசிட்டி இருக்கு பாத்தீங்களா, இதையெல்லாம் தாண்டி தங்களுடைய அஜெண்டாவை முன்னெடுப்பதற்கான பல்வேறு விதமான உத்திகள் அதையெல்லாம் நம்ம வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இருந்த சில தளங்களை இழந்தார்கள்ங்கிறது கரெக்ட் தான். ஆனா புதிய சில தளங்களை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்துல எடுக்க மறந்துவிடக்கூடாது. இப்போ Modi தலைமையிலான ஒன்றிய அமைச்சரவையில பாத்தீங்கன்னா உள்துறை, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, வெளியுறவுத்துறை இதெல்லாம் BJP. இதை தாண்டியும் கூட முக்கியமான இலாக்காக்கள் BJP தன்னுடைய வசம்தான் வைத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒன்றிய அமைச்சரவையில முக்கியமான இலாக்காக்கள் BJP கையில தான் இருக்கு. RSS BJP யோட காம்பினேஷன்ல ஆட்சி அதிகாரம் அவங்க கையில தான் இருக்கு. அதே போல ஸ்டேட் மிஷினரி அவங்க கையில தான் இருக்கு. அமைப்பு ரீதியான ரிசோர்சஸ் வந்து அவங்க கையில இருக்கு. அப்படிங்கும்போது என்னதான் கூட்டணியை சார்ந்து அரசாங்கம் நடத்த வேண்டும்ங்கிற நிலைமை இருந்தாலும் அதையும் எதிர்கொண்டு அதையும் தாண்டி தன்னுடைய செல்வாக்கை உறுதிப்படுத்தி கொள்வதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் அவங்க எடுப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்பதற்கு தவறிவிடக்கூடாது. அதனால இடதுசாரி ஜனநாயக மதச்சார்பற்ற சக்திகள் அகில இந்திய அளவுல மட்டுமல்ல, மாநில அளவுலையும் சில அரசியல் ரீதியான உத்திகளை வகுத்து இந்துத்துவ சித்தாந்தமும் BJP RSS அரசியல் செல்வாக்கும் நடவடிக்கைகளும் செக் பண்ணப்படுவதற்கு, தடுக்கப்படுவதற்கான உத்திகளை உருவாக்க வேண்டிய அத்தியாவசியமான தேவை இன்னைக்கு நமக்கு முன்னால இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த தலையங்கம் நமக்கெல்லாம் கவனப்படுத்துகிறது, எச்சரிக்கை செய்கிறது.